இன்றைக்கி அன்பாக்சிங்காக masala box தான் பார்க்க போகிறோம். இது அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க. நான் இது வந்து 700 கொடுத்து வாங்கினேன். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 1095 இருக்குது. இது நான் ரொம்ப நாளாக இதை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ போடுறேன். சமையல் செய்யும்போது ஒரு ஒரு பாக்ஸாக எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோன்னா ஒரே டைமில் நம்ம மசாலாவை டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. ஒரு ஸ்பூனும் இதுலேயே இருக்குது. இப்போ நான் அதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு தொடச்சிட்டு மசாலாலாம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்று ஒன்றா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். என்னோடய பழைய பாக்ஸ் பார்த்திங்கன்னா இது 4 பிளேஸ் வர மாதிரி தான் இருக்கும். இதில் நான் கடுகு, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு போட்டு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க.